நான் இங்கு வரவில்லை. நான் அபகரித்துதான் வந்தேன். இதை என் வீரமாக கருதுகிறேன். உனக்கு குற்றமாக தெரிந்தால் அப்படியே இருக்கட்டும். நான் இதை பழிவாங்கும் படலமாக பார்க்கிறேன். நீ அதர்மமாக பார்க்கிறாய். அப்படியே இருக்கட்டும். நான் செய்து விட்டேன், மாற்ற முடியாது. இனி உன் நிலைப்பாடு என்னவென்பதை தெளிவாக கூறிவிடு. இங்கேயே அமர்ந்து கொண்டு என்னோடு வாக்குவாதம் செய்ய போகிறாயா? இல்லை ஒரு நல்ல தம்பியை போல் என்னோடு போர்க்களத்தில் இறங்கி அந்த வனவாசி மற்றும் அவனுடைய குரங்கு சேனைக்கு உன்னுடைய வீரம் என்னவென்று காட்டுவாயா? கூறு. துணையாக நிற்காதவன் எதிரியாக கருதப்படுவான். நான் கொடுத்து வைக்கவில்லை என்று எண்ணிக்கொள்கிறேன். நீயும் கூட அந்த விபீடனை போல் அசுர குலத்திற்கு களங்கமாக நிற்கிறாய். நன்றாக வயிறார உணவை உண்டு மீண்டும் உன் உறக்கத்தை துவங்கிக் கொள் கோழையே. எனக்கு நீயோ வேறு யாருடைய உதவியோ தேவையில்லை. இதை செய்தவன் நான் தானே. போராட்டத்தையும் நான் தனியாக பார்த்துக் கொள்கிறேன். நீ எனக்கு தேவையில்லை.
அண்ணா, நில்லுங்கள். நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள். எனக்கு எந்த இறைவனையும் தெரியாது. அதை தெரிந்து கொள்ளும் அவசியமும் இல்லை. நான் வணங்கும் இறைவன் நீங்கள், நீங்கள் மட்டுமே. உங்கள்